இப்போ புதுசாக யாராவது யூடியூப் சேனல் பார்த்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. இப்போ தான் வந்து காலத்தை எழும்பி கோழி கூடு திறந்து விடுவேன். சரி, திறந்து விட்டு அப்படியே வீடியோ எடுத்துன்னு சொல்லி எடுத்துகிட்ருக்கேன். நான் ஒரு ஒரு கோழியாக தான் மெதுவாக வெளியே வந்துட்டுருக்கேன் ப்ரோ. அப்படியே எல்லாம் ஒரு ஒரு கோழியாக வெளியே வந்துட்டுருக்கு. நான் காலத்தையே கூடு திறந்து விட்டுருக்கு. ஒரு ஒரு கோழியாக மெதுவாக ஸ்லோவாக தான் ப்ரோ வெளியே வரும். ஏன்னு தெரியல. எல்லா கோழியும் வெளியே வந்துட்டா. வந்துட்டு ப்ரோ. அப்படியே சரி அடுத்த கோழி குஞ்சு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். 17 கோழி குஞ்சு பொரிச்சு இப்போ 9 கோழி குஞ்சு ஆகிட்டு ப்ரோ. காக்கா வேறு அப்பப்போ வந்து கோழி குஞ்சு தூக்கிட்டு போயிடும் ப்ரோ. கஷ்டப்பட்டு அடைச்சி வச்சாலும் வேலைக்கு போகக்கூடிய டைமு திறந்து விட்ட டைமு காக்கா வந்து கோழி குஞ்சு பிடிச்சிட்டு போயிடும். சரி, நான் இப்போ நிற்கக்கூடிய டைம் தான் திறந்து விட்டுக்கிட்டு கோழி குஞ்சு இற போட்டுட்ருக்கேன் ப்ரோ. சரி, அப்படியே எல்லா கோழியும் வீடியோ எடுப்புன்னு சொல்லி எடுத்துகிட்டு இருக்கேன் ப்ரோ. ப்ரோ இதெல்லாம் தான் என்கிட்ட இருக்க மொத்த கோழியும். காலத்தையே கஷ்டம் ப்ரோ. வேலைக்கு போக முன்னாடி வீடியோ எடுத்து அதுக்கு வாய்ஸ் கொடுத்து அது யூடியூப்பில் அப்லோட் பண்ணி அது வேறு. டெய்லியும் 2 ஜிபி நெட்டு ஃபைன் போயிடும் ப்ரோ. எப்படி தீரும்னே தெரில ப்ரோ. 2 ஜிபி நெட்டு ஒரு 2 வீடியோ, ஒரு 4 ஷார்ட்ஸ் வீடியோவும் ஒரு 5 நிமிஷம் வீடியோ அப்படி போட்டாலும் உடனே நெட்டு தீர்ந்து போயிடும் யூடியூப்பில். சரி, அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் ப்ரோ. நான் வேறு வேலைக்கு போய் லேட் ஆகிட்டு இருந்தேன் ப்ரோ. அதான் சாப்பிட்டு சரி அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படியே வாய்ஸ் கொடுத்துட்டு இருந்தேன் ப்ரோ. ஏன்னா நல்லா லேட் ஆகிட்டு வேலைக்கு போகிறதுக்கு. நம்ம வாய்ஸ் கொடுக்காம வீடியோ போட்டால் வியூஸே போகாது ப்ரோ. அதுதான் சரி வாய்ஸ் கொடுத்து வீடியோ போடணும்னு சொல்லி தான் டெய்லியும் அப்லோட் பண்ண வேண்டியதாக இருக்குது. நான் ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். சரி, இருந்தாலும் இன்னொரு கூடு இல்லை அப்புறம் அந்த கூடை திறக்க போயிட்டு இருந்தேன். சரி, அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு சரி அந்த கூடையும் திறக்கணும் ப்ரோ. அதை திறந்து விட்டுட்டு இற போடணும். வீடியோ எடுத்துகிட்டு அந்த கூடு திறக்க போயிட்டு இருந்தேன் ப்ரோ. அந்த கூடு திறந்து விடணும்னு சொல்லி திறந்துட்டு இருந்தேன்.
கூட திறந்து விட்டு தான் ப்ரோ அடுத்த ஒரு சம்பவமே பெருசாக இருக்குது. அந்த வீடியோவை பாருங்கள் ப்ரோ ஃபுல்லாக இருந்து. நம்ம ஃப்ரீயாக இருந்தோம்னா வாய்ஸ் கொடுக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ப்ரோ. வேலைக்கு போகணுமா காலத்து, இது வேறு லேட் ஆகிரும் ப்ரோ. மணி இப்போவுமே 7:55 ஆகிட்டு. ஒரு கரெக்டாக ஒரு 8:20னா வேலையாக கிளம்பணும் ப்ரோ. அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு எனக்கு கோழிக்கெல்லாம் இரெல்லாம் வைக்கணும் ப்ரோ. இது முதல் காலத்து ஒரு 7 மணி போல இது வீடியோ நான் எடுத்துட்டேன் ப்ரோ. ரெண்டாவது வாய்ஸ் கொடுக்க தான் ப்ரோ கொஞ்சம் லேட் ஆகிரும். அதனால இந்த வீடியோ இதோட முடிஞ்சு ப்ரோ. அடுத்த கோழி பப்பாளி இலை பறிச்சு காலத்தை கொடுக்குறது வேண்டி
வா
கையில் வச்சு இரை கொடுத்துட்டுன்னு இருந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன் எல்லா கோழியெல்லாம். சரி, வீடியோ எடுத்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் ப்ரோ. ப்ரோ நிறைய கோழியை பற்றி காமெடி வீடியோவும் போடுவோம் ப்ரோ. எல்லா வீடியோ சப்போர்ட் பண்ணுங்க ப்ரோ. எல்லாரும் எல்லா வீடியோவும் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவோம் ப்ரோ. பாருங்கள் ப்ரோ, எத்தனை கோழி வந்து கையில் இருந்து கைக்கிட்ட இருந்து இது இரை கொண்டு வச்சோன்னே கிட்ட இருந்து எப்படி சாப்பிடுன்னு பாருங்க ப்ரோ. இதை கொடுத்து இதையும் அப்லோட் பண்ணணும் ப்ரோ. ரொம்ப வாழ்க்கை கொஞ்சம் ரிஸ்க்காகவே இருக்கும். இனி அடுத்து எங்கே போய்ட்டாலும் முட்டை வைக்கணும் ப்ரோ. வச்சுக்கிட்டு அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணி ப்ரோ. ஏதாவது தனியாக வந்து லைவ் போட்டாலும் போடுவோம் ப்ரோ. லைவ்லலாம் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ப்ரோ எல்லாரும். எல்லாருக்கும் பாய் ப்ரோ. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ப்ரோ.